Rajalakshmi Eduverse. இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே Data Science அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மற்ற ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த Rajalakshmi Eduverse எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with zero percent E M I. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. கருந்துளை சார்ந்து நாசா மட்டும்தான் ஆய்வு பண்ணுமா என்ன, நாங்களாம் பண்ணக்கூடாதா அப்படின்ற மாதிரி நம்ம ISRO தரமான சம்பவம் ஒன்றத்தை நிகழ்த்தியிருக்காங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சந்திரயான் த்ரீ மிஷனுக்கு கிடைச்ச வெற்றி இருக்குல்ல, இதோட தாக்கமோ என்னவோ ISRO என்ன ஒரு பதிவை சோஷியல் மீடியாவில் போட்டாலும் அது இந்தியா முழுக்க இல்லைங்க, உலகம் முழுக்க பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை நம்ம ஏற்றுக்க வேண்டிய உண்மைதான். இந்தியர்கள் எல்லாருக்கும் மிக பெருமிதம் வாய்ந்த விஷயமா தான் இதை நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா உலக நாடுகள்லையும் விண்வெளி ஆய்வு மையங்கள் இருக்கு. அவங்க செலவு பண்ணுற தொகையை விட அந்த அஞ்சில் ஒரு மடங்கு தொகையை மட்டும் நம்ம ISRO பண்ணுது. பட் அவங்க காட்டுற ரிசல்ட்டை விட பெருசாக நம்ம காமிச்சிக்கிட்டு இருக்கோம். எத்தனை நாடுகளை சாத்தியப்படுத்த முடியும்? நம்ம பங்காளி தேசமான சைனா இருக்கே, அவங்களையும் நான் தொடர்பு படுத்தி தான் சொல்கிறேன். அவங்களாலே இந்த அளவுக்கு லோ பட்ஜெட்டில் எஃபிஷியண்ட்டாக ஒரு பிளான் எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. நாம் அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கடைசியாக it means நம்ம ISRO கடைசியாக நிகழ்த்தின தரமான சம்பவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் அக்டோபர் மாதம் இந்த Gaganyaan test vehicle D one mission இருக்குல்ல, இந்த முயற்சியில் நாம் வெற்றி பெற்றிருந்தோம். இதை சார்ந்து குதூகலிச்சிட்டு இருந்த நாம தான் இப்போ அடுத்த ரெண்டு மாதங்கள்லேயே இன்னொரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸையும் பார்த்துருக்கோம். அந்த சக்ஸஸுக்கு பேர் தான் XPoSat. இந்தியாவோட முதல் முயற்சி இதுன்னு சொல்லலாங்க. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி இது போல விஷயங்களை ட்ரை பண்ணதே கிடையாது. ஃபார் the first time இப்போ ட்ரை பண்ணியிருக்கோம், லிட்ரலாக அச்சீவ் பண்ணியிருக்கோம். அதில் பாதி கணத்தை தாண்டிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். லிட்ரலாக அச்சீவ் பண்ணியிருக்கோம். இந்த XPoSat அப்படின்றதோட விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே பொலாரிமீட்டர் சேட்டலைட்னு சொல்லுவாங்க. செயற்கைக்கோள் தான் இது. எதுக்காகனா இந்த செலஸ்டியல் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை பற்றின முழுமையான ஆய்வுகளை மேற்கொள்றதுக்காக. நாசாவை பற்றி நான் பேசலைங்க, நம்ம இஸ்ரோட ப்ராடக்ட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், நம்ம மிஷனை பற்றி.
இந்த polarisation of intense cosmic X-ray sources இருக்குல்ல ஸ்பேஸில், இதை பற்றி முழுக்க முழுக்க ஆய்வு பண்ண போகிறது இந்த XPoSat தான். ஏன்பா இதுக்கு முன்னாடி நம்ம சந்திரயான் மிஷனில் பார்த்தோம், அது சந்திரனை மட்டும் குறி வச்சுது. அப்புறம் ஆதித்யா எல் ஒன் மிஷின் இப்போ போய்கிட்டு இருக்கு, அது சூரியனை குறி வைக்கிறது. அது மாதிரி இந்த XPoSatடும் இதெல்லாம் பர்டிகுலராக ஒரு ஆப்ஜெக்டை குறி வைக்கதான் கேட்டிங்கன்னா இதில் பிரத்யேகமான சிறப்பம்சம் என்ன தெரியுமா? பர்டிகுலராக இதுதான் கிடையாது. இந்த செலஸ்டியல் ஆப்ஜெக்ட்ஸ்னு முதல்லயே சொல்லியிருந்தேன். ஸ்பேஸில் இருக்கிற எல்லா முக்கியமான விஷயங்கள் சார்ந்தும் இந்த XPoSat குறி வச்சிருக்கு. இதில் ஒன்பது விஷயங்களை பற்றி மட்டும் இப்போ பட்டியலிடுறேன். முதல்ல நிற மாலை, இதை சார்ந்த விஷயங்களை XPoSat ஆய்வு பண்ண போகுது. ரெண்டாவதா டஸ்ட்டுங்க, இந்த ஸ்பேஸில் இருக்க தூசுகள் இருக்குல்ல, இதை சார்ந்த ஆய்வு. மூணாவதா நெபியூலா, இதை வாயுக்களோட மேக கூட்டங்கள் அப்படின்னு நம்ம தமிழில் வரையறை பண்ணுவோம். நாலாவதா ஒயிட் டுவார்ஃப், அஞ்சாவதா சூப்பர் நோவா, ஆறாவதா நியூட்ரான் ஸ்டார், ஏழாவதா ஆக்டிவ் கேலக்டிக் நியூக்ளியஸ் அண்ட் எட்டாவதா பல்சர்ஸ்னு சொல்லுவாங்க. பைக் கிடையாதுங்க, இந்த சுழலும் நியூட்ரான் ஸ்டார்ஸ் இருக்குல்ல, இதை தான் பல்சர்ஸ்னு வகைப்படுத்துவாங்க. இதில் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா கருந்துளை, black holes. என்ன ப்ரோ சொல்கிறீங்க, கருந்துளை பற்றி நம்ம ஆய்வு பண்ணுற மாதிரி கேட்டிங்கன்னா, இதனால தான் சொல்கிறேன் ISROவோட மிகப்பெரிய திட்டம் தான் இந்த XPoSat அப்படின்றது. இந்த XPoSat இருக்குல்ல, இதோட பிரைமரி பேலோடு ஒன்று இருக்குங்க. இதுதான் இந்த பேலோடு தான் இந்த திட்டத்துக்கான வரப்பிரசாதமே. இதோட ஃபங்க்ஷன் பர்ஃபெக்டாக இருந்தாலே போதும், இருக்கும்னு எனக்கு ஆழமான நம்பிக்கை இருக்கு, இருக்கும். இதோட ஃபங்க்ஷன்ஸை பேஸ் பண்ணி தான் திட்டத்தோட வெற்றி தோல்வின்றது நிரூபணமாகும் மக்களே. அப்பேற்பட்ட அந்த பிரைமரி பேலோடுக்கு பேரு பாலிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பொலாரிமீட்டர் இன்ஸ்ட்ருமெண்ட் இன் எக்ஸ்ரேஸ். இது எங்க அமைஞ்சிருக்கு தெரியுதா? டாப்ல அமைஞ்சிருக்கும் இந்த செயற்கைக்கோளில். இங்க அமைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இதுதான் அந்த பாலிக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்டு. இதோட வேலை என்னன்னா, இந்த பொலாரிமெட்ரி பேராமீட்டர்ஸ் இருக்குல்ல, இது ஃபுல்லாக மெஷர் பண்ணுறதான் இதோட வேலையே. இதோட வேலை மட்டும் இல்லை, இந்த மிஷினோட பிரத்யேகமான அம்சமே இந்த விஷயம்தான். இந்த மிஷினோட டியூரேஷன் ஐந்து ஆண்டுகளுங்க. ஸோ செயற்கைக்கோள் ரெடி ஆயிடுச்சு. இதை மட்டும் நம்ம விண்ணில் செலுத்திட முடியாதுல, அதை மட்டும் வச்சுக்கிட்டு ராக்கெட்டும் தேவையில்ல. அந்த ப்ராசஸை பற்றி நான் இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இருபத்தைந்து மணி நேரம் கவுண்ட் டவுன் ஆரம்பிச்சதுங்க. இந்த கவுண்ட் டவுன் முடிஞ்ச கையோடு it means ஜனவரி ஒன்றாம் தேதி P S L V C fifty eight rocket இருக்குல்ல, இந்தியாவோட பேர் சொல்கிற ராக்கெட்டு, இந்த ராக்கெட்டில் வச்சு தான் இந்த செயற்கைக்கோளை நம்ம விண்ணில் செலுத்தியிருக்கோம். செலுத்திட்டோங்க, இது வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. அது இன்னொரு கூடுதல் சிறப்பம்சம் என்ன தெரியுமா? இந்த பிஎஸ்எல்வி சி ஃபிஃப்டி எயிட் ராக்கெட்டோட அறுபதாவது மிஷன் இது. இதில் நாம ஜெயிச்சிருக்கோம், இதுலையும் ஜெயிச்சிருக்கோம். ஏன்னா அந்த பிஎஸ்எல்வி ரக ராக்கெட்ஸ் இருக்குல்ல, இதுங்களோட அந்த ரிசல்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு அறுதி பெரும்பான்மை அளவுக்கு பாசிட்டிவாக தான் ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதே தான் இங்கே நம்மளுக்கு ஒரு வாட்டி கொடுத்துருக்கு. இந்த ராக்கெட்டில் நம்ம XPoSat மட்டும் கிடையாது, இது கூட சேர்ந்து ஒட்டு மொத்தமாக பத்து மற்ற சேட்டலைட்ஸையும் சேர்த்து அனுப்பியிருக்காங்க. லோ எர்த் ஆர்பிட்னு சொல்லுவோம். பூமியோட இந்த சுற்றுவட்ட பாதை இருக்குல்ல, அது கொஞ்சம் தாழ்வா இருக்கும், ஓகேவா? அதனால தான் லியோ லோ எர்த் ஆர்பிட்னு சொல்லுவோம். அங்கே இந்த பிரைமரி சேட்டலைட் இருக்கு பாருங்க நம்மளுது, அதை வெற்றிகரமாக நிலைநிறுத்தியிருக்கு. அதாவது பூமியிலிருந்து கிட்டத்தட்ட அறுநூற்று ஐம்பது கிலோமீட்டர் உயரத்தில் அந்த சேட்டலைட் அப்படி ஒரு ரூட்டை பிடிச்சிருச்சுங்க. இது மட்டும் தான் இவ்வளோ தூரம் உயரத்துக்கு போயிருக்கு. மற்ற சேட்டலைட்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் உயரத்தில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. இந்த மகத்தான வெற்றி செய்தியை உலகத்துக்கு அறிவிச்சது வேறு யாரும் இல்லை, ISROவோட தலைவர் இருக்கார்ல திரு சோம்நாத் அவர்கள் தான். சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே பேசினாருங்க அவர். என்னென்ன சொன்னார்னா, இந்த மிகப்பெரிய வெற்றியோடு நாம புத்தாண்டை தொடங்கி இருக்கோம். P S L V C fifty eight மூலமா இன்னொரு வெற்றி நம்மளுக்கு இதில் கிடைச்சிருக்கு. இது ககன்யான் வருஷமா இருக்கும்னு அடுத்த ஒரு அப்டேட் சார்ந்து கொடுத்துருக்காரு. உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு மிஷன் நம்ம இஸ்ரோவோட ககன்யான். இப்பேற்பட்ட ககன்யான் வருஷமா இது இருக்குன்னு சொல்றாருன்னா இஸ்ரோவை ஃபாலோ பண்ற எல்லாருக்கும் அவர் என்ன சொல்ல வரேன்னு தெளிவாக புரிஞ்சிருக்கும். நான் சொல்ல விரும்பல, நீங்களே கண்டுபிடிங்க. அதை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் நம்புறேன், அதனால தான் அதை சொல்றேன். ஓகே, இந்த XPoSat திட்டத்தின் மூலமா நம்ம இந்தியா மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்கு. அதாவது ஒரு நாடு ஏற்கனவே அந்த சாதனையை படைச்சிருச்சு, அதில் ரெண்டாவது நாடாக இந்தியா இணைஞ்சிருக்கு. மற்றபடி சைனாவோ பிரான்ஸோ ரஷ்யாவோ இவங்களா வரல, அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக நாம வந்திருக்கோம். அது என்னன்னா black holes இருக்குல்ல, இந்த கருந்துளைகள், இதை பற்றி ஆய்வு பண்ணுறதுக்காக டெடிகேட் சேட்டலைட்டை விண்வெளிக்கு அனுப்பின ரெண்டாவது நாடுன்ற பெருமை இந்தியா கிடைச்சிருக்கு. ப்ரோ, ரெண்டாவது நாடுனா முதல் இடத்துல எந்த நாடுன்னு கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி அமெரிக்கா தான். அவங்க அந்த நாசா பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் இந்த சாதனை பண்ணியிருந்தாங்க, முதல் நாடுன்ற பேரை பெற்றிருந்தாங்க. இப்போ அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக isro இந்த சாதனை படைச்சிருக்கு. வருஷம் ரொம்பலாம் பின்னாடிலாம் இல்லைங்க. நாசா பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, நாம இப்போ இந்த சாதனை பண்ணியிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பத்திலே பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ நாசாவுக்கு செம டஃப் கொடுக்குற ஒரு ஸ்பேஸ் ரீசர்ச் ஏஜென்சியாக தான் நம்ம ஏஜென்சி மேலே வந்துகிட்டு இருக்கு. ஆனால் அந்த நேரத்தில் நாசாவுக்கும் நம்ம நன்றி சொல்லி ஆகணுங்க. எப்படி நம்ம சந்திரயான் மிஷனில் அவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாங்களோ இதே மாதிரி தான் இந்த ஒரு குறிப்பிட்ட மிஷன் இருக்குல்ல நம்ம XPoSat, இதுலேயே நாங்கள் ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கோம் நாசா அறிவிச்சிருக்கு. இந்த பிளாக் ஹோல்ஸை பற்றி இதுக்கு முன்னாடி நாசா நிறைய ஆய்வுகளை பண்ணியிருக்காங்களே, அவங்க கிட்ட நிறைய டேட்டாஸ்லாம் இருக்குது. அந்த டேட்டாஸை நம்ம நாசா ஆய்வாளர்கள் இருக்காங்களே இவங்க கூட ஷேர் பண்ணிக்க தயாராக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. என்ன ப்ரோ, முதல்ல லிஸ்ட் போடும்போது அந்த ஒன்பது விஷயங்களை சொன்னீங்க, அந்த XPoSat எதெல்லாம் குறி வைக்குதுன்னு சொல்லிட்டு, இல்லை கடைசியாக அந்த பிளாக் ஹோலை பற்றி மட்டும் இவ்வளோ தூரம் பேசணுமான்னு கேட்டிங்கன்னா விஷயம் இருக்குங்க. இந்த black hole அப்படின்றது நம்மளோட கற்பனைகளுக்கும் ஒரு கற்பனை சிறகுகள் இருந்தால் எப்படி இருக்கும், அப்பேற்பட்ட விஷயம். இதை பற்றி ஆய்வாளர்கள் ஒவ்வொரு ஆரம்ப கட்ட கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தும் போதே அவங்களுக்கே புரிய மாட்டுது எப்படி இது ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட ஒரு விஷயங்க அந்த கருந்துளைன்ற அதிசயம் இருக்குல்ல, அதை பற்றி நீங்கள் இப்போ முழுமையாக தெரிஞ்சுக்கங்க மக்கள் இந்த தொகுப்பு மூலமாக. அதுக்கு பிற்பாடு உங்களோட புருவங்களும் ஆட்டோமேட்டிக்காக மேலே போகும், ஓ இவ்வளோ விஷயங்கள் கருந்துளை சார்ந்து இருக்கான்னு சொல்லிட்டு.
கருந்துளை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியில புதைக்குழி இருக்குல்லங்க, இதை சின்னதாக உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க. ஒரு சூறாவளியும் புதைக்குழியும் சேர்ந்து இருட்டான அமைப்பில் இருந்தால் உங்களுக்கு எப்படிப்பட்ட தோற்றம் ஏற்படும்? இதுதான் பிளாக் ஹோலுங்க கிட்டத்தட்ட சொல்றதா இருந்தா. அதாவது விண்வெளியில இந்த புதைக்குழியும் சூறாவளியும் சேர்ந்து ஒரு அமைப்பாக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஷேப்ல இருக்கிறது தான் இந்த black hole அப்படின்றது. அண்டத்துல இந்த கருந்துளை எப்படி உருவாகும், இது சம்பந்தமா நிறைய ஆய்வாளர்கள் நிறைய தியரிஸை முன் வச்சிருக்காங்க. அதுல எல்லாருமே பொதுவா நம்பக்கூடிய தியரி ஒண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நட்சத்திரங்கள் இருக்குல்லங்க, ஒரு நட்சத்திரம் அழிஞ்சதுக்கு பிறகு அந்த குறிப்பிட்ட இடத்துல ஒரு வெற்றிடம் கிரியேட் பண்ணப்படும். இந்த வெற்றிடம் தான் காலப்போக்கில் பிளாக் ஹோலா மாறும். இந்த பிளாக் ஹோலுக்கு இருக்க ஈர்ப்பு விசையின் சக்தி அண்டத்துல வேற எதுக்குமே இல்லைன்னு சொல்லாங்க. அந்த அளவு அதீத ஈர்ப்பு விசையை உங்களால உள்ள பார்க்க முடியும். அதுவும் ஒரு புதைக்குழி ஒருத்தரை உறிஞ்சி உள்ள எடுத்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு தான் இந்த black hole எது எதெல்லாம் கிட்ட வருதோ அதை உறிஞ்சி உள்ள எடுக்குமா. இது நம்ம பூமியில இருந்து ரொம்ப பக்கத்துல இருக்கு அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ஆக்சுவலாக இது நம்ம பூமியில இருந்து எட்நூறு மில்லியன் லைட் இயர்ஸ் அளவுக்கு தூரங்க, அந்த அளவு தூரத்தில் இருக்கு. இந்த கருந்துளை ஒரே டைப்பான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இதுல பல வகைகள் இருக்கு. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம பால்வழி அண்டம் இருக்குல்ல, இதோட மையத்துல மிகப்பெரிய கருந்துளை ஒன்றை பார்க்க முடியும். இந்த கருந்துளை ஒன்று தான் எல்லா கருந்துளைகளுக்கும் தகப்பன் மாதிரி இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. சூரியனோட நிறையை விட அதிகப்படியான நிறை இந்த ஒவ்வொரு கருந்துளைகளுக்குமே இருக்கும். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, ஒரு பத்து சூரியன் இந்த கருந்துளை கிட்ட அப்ரோச் பண்ணுது அப்படின்னா சூரியன் எவ்வளோ பெருசு இருக்கும், அது அந்த கருந்துளைக்குள்ள போக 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 ரொம்ப சின்னதாக மாறிக்கிட்டே இருக்குமாங்க. அந்த அளவு நிறை இதுக்கு அதிகம் சூரியனை விட. இந்த ஸ்கிரீன்ல நேரான ஒரு கோடு தெரியுதுல, இதை அழியிற நட்சத்திரம் இருக்குல்ல, அது கூட கம்பேர் பண்ணிக்கங்க. இந்த நேரான கோடுக்கு மத்தியில ஒரு குழி ஒன்று உருவாகுதா பிளாக் கலர்ல, அதுக்கு கீழே இறங்குது பாருங்க. இதுதான் பிளாக் ஹோலுக்குள்ள எந்த பொருள் போனாலும் மூழ்கிற இடமா பார்க்கப்படும். இந்த பிளாக் ஹோலை சுத்திலும் எல்லோ கலர்ல டாட் ஒன்று தெரியுதா, இதுக்கு பேரு ஈவெண்ட் ஹொரைசான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிளாக் ஹோலுக்குள்ள ஒருத்தர் போகிறதா இருந்தா, கற்பனைக்கு சொல்றேன், ஒருத்தர் உள்ள போறதா இருந்தா இந்த ஈவெண்ட் ஹொரைசானை தாண்டி தான் உள்ள போகணும். இதுல என்ன தெரியுமா ஸ்பெஷாலிட்டி, இந்த ஈவெண்ட் ஹொரைசானை எது கடந்தாலும் ரொம்ப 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 சின்னதாயிடும். அது சூரியனாவும் இருக்கலாம், மனுஷன் நம்மளா கூட இருக்கலாம். பல பேர் இப்போ வரைக்கும் கிரகங்களுக்கு போயிட்டு ஒவ்வொரு கிரகங்களையும் ஆய்வு மேற்கொள்ள முற்படுறாங்களே, அவங்களோட அடுத்த கட்ட நீட்சியா கண்டிப்பா ஒரு தடவையாச்சும் பிளாக் ஹோலுக்குள்ள என்னதான் நடக்குது இதை ஆய்வு பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு உலகத்துக்கு சொல்லணும் அப்படின்றதாங்க மனுஷ குலத்தோட அடுத்த கட்ட மிகப்பெரிய ஒரு நோக்கமா இருந்துகிட்டு இருக்கு. அது சாத்தியமாகுது ஆகல அது அடுத்த விஷயம். ஆனா இந்த பிளாக் ஹோலை பத்தி தெரிஞ்ச ஒவ்வொருத்தருக்குமே கண்டிப்பா உள்ள ஒரு தடவையாச்சும் போயிட்டு வந்துடணுன்ற ஆசை இருக்கும். ஆனா அங்க போறதே கஷ்டம். அப்படி போயிட்டா வெளியே வரவே முடியாது. அதுதான் இப்ப வரைக்குமான நிதர்சனமான உண்மையா பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த ஈவன் ஹொரைசானை கடந்து போறப்ப எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அதோட தன்மை எப்படி மாறுதுன்னு சொன்ன பாத்தீங்களா, ரொம்ப சின்னதா மாறி ஷேப்ல போயிடும்னு சொல்லிட்டு. இதுக்கு பேரு பிளாக் ஹோல் சிங்குலாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த கருந்துளையோட ஒரு அங்கமா நீங்க மாறிடுவீங்க. மாலிகுல்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த ஷேப்புக்கு நீங்க வந்துருவீங்க. நம்ம புத்தகத்துல இயற்பியல் கோட்பாடுகள் நிறைய படிச்சிருப்போல, இந்த ஈர்ப்பு விசை சம்பந்தமா நிறைய விஷயங்கள் எல்லாமே, இந்த இயற்பியல் கோட்பாடுகள் எல்லாமே இந்த பிளாக் ஹோலோட ஈவன் ஒரைசானை கடக்கிறப்ப எல்லாமே காலியாயிடுங்க. அங்கே இயற்பியல் கோட்பாடுகளுக்கு வேலையே இருக்காது. நாம படிச்சதெல்லாம் பொய் போல இருக்கு அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. அந்த அளவு தான் உள்ள மாறுதல்கள் ஏற்படுமா. இந்த பிளாக் ஹோலுக்குள்ள மனுஷனோ இல்லை வேற ஏதாவது பொருளோ போகுது அப்படின்னா அந்த நேரத்துல ஸ்பேஸ் டைமாகவும் டைம் ஸ்பேஸாகவும் மாறிடும். ஒன்றுத்துல இருந்து இன்னொரு நிலைக்கு போயிடும். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, இப்போ ஸ்பேஸ் டைமாக மாறுதுன்னா ஸ்பேஸ் மணி நேரங்களாக ஓட ஆரம்பிச்சிடும். இதுவே டைம் ஸ்பேஸாக மாறுது அப்படின்னா டைம் ஓடாது, அப்படியே ஸ்டாண்டர்டாக நின்றோம். அதாவது நீங்கள் ஒன்பது மணிக்கு உள்ளே ரீச் ஆகுறீங்க அப்படின்னா பிளாக் ஹோலுக்குள்ள நீங்கள் உள்ளே போயிட்டு வெளியே வர வரைக்குமே அந்த டைம் ஒன்பது மணியாக மட்டும்தான் இருக்கும். வாட்ச் நின்றவங்க கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு தான் நேரம் அங்கே ஸ்பேஸாக மாறுறதுனால காலம் செயல்படவே படாது. உள்ள எந்த வயசுல போறீங்களோ அதே வயசுல தான் வெளியே வருவீங்க அப்படின்னு கூட இப்போ வரைக்கும் பல அறிவியலாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த கருந்துளைய தனிச்சு பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பார்க்க முடியாது. ஆக்சுவலாக அதோட ஷேப்பே இதுக்கு முன்னாடி வரைக்கும் தெரியாம தான் இருந்துச்சு. அதுக்கு ஷேப் கொடுத்த முதல் நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர்கள் தான். கருந்துளை ஒன்று ஏற்படுறப்ப அதை சுற்றிலும் நிறைய ரேடியேஷன்ஸை பார்க்க முடியும். அந்த ரேடியேஷன்ஸ் இருந்தால் மட்டும்தான் தெரியும் மையத்தில் பிளாக்காக சேர்ந்துருக்கலாம் அதுதான் கருந்துளைன்னு சொல்லிட்டு. புரியுதா? தனியாக அதுக்குன்னு ஒரு ஷேப் கிடையாது.
ரேடியேஷன்ஸ் எல்லாம் சுத்தி சேர்ந்தா மட்டும்தான் அதுக்கான ஷேப்பே மையத்துல கிடைக்கும். இந்த ஒரு கண்டுபிடிப்பை ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர்கள் நிகழ்த்தினதாலேயே அதுக்கு ஹாக்கிங் ரேடியேஷன் அப்படின்னு பெயரிடப்பட்டுருச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் வரைக்குமே யாருமே இந்த கருந்துளையோட உண்மையான தோற்றத்தை பார்த்ததே கிடையாது. எல்லா இயற்பியலாளர்களும் சரி, எல்லா அறிவியலாளர்களும் சரி, இதை ஒரு கற்பனை தோற்றமா வரைஞ்சு வரைஞ்சு பார்த்துக்கிட்டு இருந்ததை தவிர உண்மையான தோற்றத்தை பார்க்கவே இல்லை. இது எல்லா விண்வெளி ஆய்வாளர்களுக்கும் சரி, அறிவியலாளர்களுக்கும் சரி மிகப்பெரிய ஏமாற்றமா இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த ஏமாற்றம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல களையப்பட்டுச்சுங்க. எஸ், Black Hole இப்படிதான் இருக்கும் அப்படின்னு அதோட உண்மையான புகைப்படம் ஒன்று கிடைச்சிது. அந்த புகைப்படத்துக்கான டேட்டாவெல்லாம் திரட்டி அதை ஒன்று சேர்த்து ஃபைனல் அவுட்புட் பார்க்குறப்ப இதுக்கு முன்னாடி ஆய்வாளர்கள் என்ன வடிவத்தை முன்னிறுத்தினாலோ அந்த வடிவம் அப்படியே கிடைச்சிது. அந்த ஆய்வாளர்கள் சந்தோஷத்தோட உச்சிக்கே போனாங்க. பா, நம்ம நினைச்சது எல்லாமே கரெக்டா இருக்கு, பிளாக் ஹோலோட ஷேப் இப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை உலகத்துக்கு பகிரங்கமா சொன்னாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மிகப்பெரிய சாதனையா இந்த பிளாக் ஹோலோட உண்மையான தோற்றம் வெளியே தெரிஞ்சதுல அதுதான் பார்க்கப்பட்டுச்சு. Black Hole அப்படின்றது உள்ள எந்த பொருள் போனாலும் அந்த பக்கம் வெளியே கொடுக்காது, அதுதான் பொதுவான கான்செப்ட். ஆனா அப்பேற்பட்ட சூழல்ல அந்த பிளாக் ஹோலுக்கு பின்னாடி ஒரு வெளிச்சம் தெரிகிற விஷயத்த இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரிதல் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்ப இதுதான் பிளாக் ஹோல்னு நினைச்சுக்கோங்க. இது வழியா இப்ப என்னோட கை உள்ள போகுது அப்படின்னா இந்த கை பாட்டுக்கு உள்ள பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த பக்கம் எதுவுமே தெரியாது. இப்படி போற இடம் உள்ள டிராவல் ஆகும், ஆனா நீங்க பாக்குறப்ப இந்த பக்கம் எதுவுமே இல்லாம இருக்கும். இதுதான் பிளாக் ஹோலுங்க. இப்பேற்பட்ட நிலையில தான் இந்த வெளிச்சம் தெரிஞ்சிருக்க விஷயத்த ஆய்வாளர்கள் இப்ப பெருசா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. லைட் பிஹைண்ட் Black Hole இந்த மிகப்பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சது ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஆஸ்ட்ரோபிசிசிஸ்ட் டான் வில்கின்ஸ் அவர்கள். இவர் இந்த கண்டுபிடிப்பை பத்தி உலக புகழ்பெற்ற ஜேர்னல் இருக்குல்லங்க, நேச்சர், இதுல மிகப்பெரிய ஆர்டிகளை பப்ளிஷ் பண்ணாங்க. அந்த ஆர்டிகளுக்கு என்ன டைட்டில் தெரியுமா? Light bending. இதுல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதை பத்தின ஆர்டிகல்னு சொல்லிட்டு, ஒளி வளைவு. இந்த ஆய்வு சம்பந்தமா டான் அந்த ஆர்டிகல் என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸ்ரே டெலஸ்கோப் இருக்குல்லங்க, இதை பயன்படுத்தி தான் இந்த Black Hole சம்பந்தமான ஆய்வை அவர் முன்னெடுத்திருந்தாராம். அப்போ அவர் முன்னெடுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது எக்ஸ்ரே ஃபிளாஷஸ், சின்ன சின்னதாக எக்ஸ்ரே ஃபிளாஷஸை அவர் பார்த்துருக்காரு. ஒரு தீப்பொறி மாதிரி வச்சுக்கோங்களேன், குட்டி குட்டியாக இருந்தால் எப்படி இருக்கும் அது போல பார்த்துருக்காரு. அவருக்கு பெருசாக முதல்ல சந்தேகம் வரல. சரி ஓகே, நம்ம எக்ஸ்ரே டெலஸ்கோப்பை யூஸ் பண்ணி பார்க்கறதுனால ரொம்ப மைன்யூட்டாக எல்லாம் தெரியுது, அதில் ஒன்றா இது இருக்கும், இதுக்கும் பிளாக் ஹோலுக்கு சம்மந்தம் இருக்காதுன்னு தான் அவர் முதல்ல நினச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஆய்வு அவர் விரிவுபடுத்தி போகும்போது தான் தெரியுது, அந்த ஒவ்வொரு எக்ஸ்ரே ஃபிளாஷஸும் கலர் மாறிக்கிட்டே இருக்காங்க, ஒவ்வொரு நேரமாக மாறிக்கிட்டே இருக்கான். கடைசியில் முடிஞ்ச இடம் எது தெரியுமா? பிளாக் ஹோலுக்கு பின் பக்கத்தில் அந்த வெளிச்சம் வீசுற விஷயத்தை அவர் கண்டுபிடிக்கிறார். அதிர்ந்து போறாருங்க மனுஷன் கொஞ்ச நேரம். ஏன்னா இது வரைக்கும் கருந்துளையை பத்தி தான் எல்லாம் பேசிக்கிட்டு இருப்போம், அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு இதை பத்தி நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம். ஆனா அதுக்கு பின்னாடி ஒளி வீச்சு இருக்கு அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சதுமே அவருக்கே டவுட் வந்துச்சு. அப்படின்னா கருந்துளைக்குள்ள போற எந்த ஒரு பொருளும் அந்த பக்கம் வராதுன்னு சொல்லுவாங்களே, அது பொய்யா இருக்குமா அப்படின்ற டவுட் தான். ஆனா அவசரப்படாதீங்க, அது இப்போ வரைக்கும் உண்மைதான். இது சம்பந்தமான எக்ஸ்பிளனேஷன் நான் போக போக கொடுக்குறேன். டான் அவர்களோட இந்த ஆய்வு முடிவு இருக்குல்ல, இதை பத்தி ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கருந்துளைக்குள்ள நுழையிற வெளிச்சம் கூட இன்னொரு பக்கம் வர முடியாது, அந்த அளவுக்கு ஈர்ப்பு விசை அழுத்தம் ரொம்ப அதிகமா இருக்க கருந்துளைக்குள்ள அப்படி இருக்கும்போது இந்த வெளிச்சம் பின்பக்கத்துல ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பா இது பிரபஞ்சத்துக்கான வெளிச்சம் ஏற்படுற ஆரம்ப புள்ளியா இருக்கும்னு சொல்றாங்க. தொடர்ந்து டான் அவர்கள் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பிளாக் ஹோலுக்குள்ள போற எதுவுமே இன்னொரு பக்கம் வர முடியாது, இது உண்மை, இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைன்னு அவரு திட்டவட்டமா சொல்றாருங்க. அது மட்டும் இல்ல, வெளிச்சத்தை மட்டும் அரெஸ்ட் பண்ற கெப்பாசிட்டி இந்த பிளாக் ஹோலு கிடையாது. இதையும் தாண்டி மின்காந்த புலம் இருக்கு பார்த்தீங்களா, இதை கூட இன்னொரு பக்கம் போக விடாது. ஒன்ஸ் உள்ள வந்துட்டா அவ்வளவுதான், அந்த பிளாக் ஹோல ஒரு மாலிகுலா அதுவும் மாறிடுமே தவிர இது வெளியே போகாதுன்ற விஷயத்தையும் அவர் உறுதிப்படுத்துறாரு. இதுக்கப்புறம் தான் முக்கியமான ஒரு விஷயத்த விளக்கம் வடிவுல முன்னெடுத்துறாருங்க. முதலே சொன்ன அந்த நேச்சர் இதழில் பப்ளிஷ் ஆன அந்த ஆய்வு முடிவுக்கு பேரு லைட் பெண்டிங்னு வச்சிருந்தாங்கன்னு. அந்த பெண்டிங் கான்செப்ட் இதால் தான் வந்துச்சு. இந்த பெண்டிங் எப்படி ஏற்படுது, எதுக்காக அந்த பிளாக் ஹோலுக்கு பின்னாடி வெளிச்சம் தெரியுது, இது சம்பந்தமான விளக்கம் தான் இப்ப சொல்ல போறேன். அவ்வளோ சுவாரஸ்யமா இருக்குங்க, கேளுங்க. என்ன சொல்றாரு டான் அவர்கள் பார்த்தீங்கன்னா, கருந்துளை அப்படின்றது ஒரு வளைக்கிற இடம். இந்த பிளாக் ஹோல் கிட்ட நெருங்குற வெளிச்சம் ஒளியா இருக்கட்டும், இது கூடவே காந்த புலமா இருக்கட்டும், இது ரெண்டுமே பெண்ட் பண்ணப்படுது, வளைக்கப்படுது. ஸோ இதன் மூலமா ஏற்படுற காட்சியை தான் நாம ஒளி காட்சியா பார்க்கறோம்னு அவர் சொல்றாரு. நான் உங்களுக்கு புரியணுன்றதுனால மேலோட்டமா சொல்றேன். இதை அறிவியல் தெரிஞ்சவங்க, அதுவும் பிளாக் ஹோலை பத்தி ரிசர்ச் பண்ற பல பேர் இருப்பீங்களே, நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் இன்டெப்தா போகுது, அவ்வளோ விஷயங்கள் உள்ள இருக்குங்க. சாமானிய மக்களுக்கும் புரியணுன்றதுனால உதாரணங்களும் சேர்த்து சொன்னா அவ்வளோதான். டைம் இருந்தால் நீங்க படிச்சு பாருங்க, அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இந்த கண்டென்ட் எடுக்கிறப்பெல்லாம் தலை அப்படியே சுத்த ஆரம்பிச்சிச்சிங்க, அவ்வளோ விஷயங்கள் போய்கிட்டே இருக்கு. ஓகே, ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி எல்லா ஆஸ்ட்ரோ பிசிசிஸ்டுக்கும் ஒரு மிகப்பெரிய கனவு இருந்துச்சு. நாம எப்படியாவது இந்த தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சே ஆகணும். அதாவது பிளாக் ஹோலு கிட்ட காந்த புலம் நெருங்குறப்ப அது எப்படி செயல்படும், அந்த காந்த புலத்தோட ஒட்டுமொத்த ஆக்டிவிட்டி எப்படி இருக்கும், இதை தெரிஞ்சுக்கிற டெக்னாலஜி கண்டிப்பா நம்மளுக்கு வேணும். இல்லாம இருக்கிறது மிகப்பெரிய ஏமாற்றமா இருக்குன்னு ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க ஆய்வை கைவிடல, தொடர்ந்து ஆய்வை முன்னெடுத்துக்கிட்டே வந்தாங்க. ஐம்பது வருஷம் முன்னாடி விஞ்ஞானிகளுக்கு ஏற்பட்டிருந்த அந்த அதிருப்தி இருக்கு பார்த்தீங்களா, இந்த வருஷம் தூக்கி எறியப்பட்டிருக்கு. ஏன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்காங்களே இந்த லைட் பெண்டிங் அப்படின்ற கான்செப்டை பேஸ் பண்ணி. ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி இந்த அளவு அவங்க யோசிச்சிருக்காங்க அப்படின்னா சும்மா கிடையாதுங்க. இதுக்கு ஒரு விதையை போட்டு போன மனுஷன் நம்ம ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள் இந்த வளைவு இருக்குல்ல, பிளாக் ஹோல் சார்ந்த வளைவு நிகழ்வு, இது சம்பந்தமான கணிப்பை ஏற்கனவே முன் வச்சுட்டு போயிருக்காரு. அந்த கணிப்பை சுமந்துக்கிட்டு தான் ஒவ்வொரு ஆய்வாளர்களாக அவங்களோட ஆய்வை முன்னெடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. இது தியரி சார்ந்த கணிப்பா மட்டுமே இருந்ததால இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல. ஆய்வாளர்களுக்கு ஆய்வு செய்ய முனைப்பு மட்டும் தான் காமிச்சது. ஆனா ஐன்ஸ்டீனோட இந்த குறிப்பிட்ட கணிப்பு உண்மை நிறைவேறி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் டேனோட இப்போதைய கண்டுபிடிப்பு அமைஞ்சிருக்கு. ஐன்ஸ்டீனோட general theory of relativity in action இருக்குல்லங்க, இது முழுக்க முழுக்க அப்பட்டமா அப்படியே கணிப்பு பழிச்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. அதாவது பார்ஷியலா இப்ப எல்லா ஆய்வாளர்களும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க, பார்ஷியலா சொல்றேன். ஏன்னா விண்வெளி ஆய்வு சார்ந்து என்னதான் கண்டுபிடிப்பு நிகழ்த்தப்பட்டாலும் ஒரு பக்கம் ஆதரவு கருத்துக்கள் வரும், இன்னொரு பக்கம் எதிர்மறை விமர்சனங்களும் வரும். இந்த விஷயத்துல இது இருக்கு. இதுல நிறைய ஆய்வாளர்கள் ஐன்ஸ்டீனோட தியரி பளிச்சுதான் நம்புறாங்க. ஆனா இன்னும் பல பேர் இல்லைங்க பழிக்கல, இது இன்னும் நம்ம இன்டெப்த்தாக ரிசர்ச் பண்ணணும். அதுக்கு பிறகு கிடைக்கிற ரிசல்ட்டை மேட்ச் பண்ணி பார்த்து Black Hole சார்ந்து ஐன்ஸ்டீன் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உண்மையாக இருக்கு இல்லை அப்படின்ற நிலைப்பாடு நம்ம வரலான்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நல்ல விஷயம்தான். ஏன்னா இது இதோட முற்றுப்புள்ளி வைக்காம ஆய்வை தொடர்றாங்களே, தொடர்ந்தா மட்டும்தான் நமக்கு ஒரு தெளிவான நிலைப்பாடு கிடைக்கும். இதுக்கு பிறகு பள்ளி பாட புத்தகங்கள்ல இந்த கருந்துளை சம்பந்தமான நிறைய டீட்டெயில்ஸை ஸ்டூடெண்ட் படிக்க போறீங்க. இந்த கருந்துளையை பேஸ் பண்ணி இவ்வளோ ஆய்வுகள் ஒரு பக்கம் நடக்குது, இன்னொரு பக்கம் கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்பட்டுட்டு இருக்கு. ஆனா பல்லாண்டு காலமாவே மூன்று முக்கியமான தியரிகளும் முன்வைக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அதுல மொதல் தியரி, பல ஆய்வாளர்கள் முன்வைக்கிற மொதல் தியரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமி அழிகிற நிலைமை ஒன்று ஏற்படுது அப்படின்னா அது கண்டிப்பா Black Hole மூலமா தான் இருக்கும். பூமியை Black Hole நெருங்குறப்ப பூமி ரொம்ப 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 சின்னதாகி, முதல்ல சொன்ன பாருங்க, ஈவென்ட் ஹொரைசானுக்குள்ள போறப்ப எந்த ஒன்றா இருந்தாலும் சின்னதாயிரம்னு சொல்லிட்டு அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி பூமி சின்னதாகி அந்த பிளாக் ஹோலுக்குள்ள போயிட்டு இருக்கிற இடமே தெரியாம அதுக்குள்ள ஒரு அங்கமா ஒரு மாலிகுலா மாறிடும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவு சாத்தியம்னு தெரியல. ரெண்டாவது விஷயம், பூமி அழியறதை விட்டுருங்க, பூமி உருவானதுக்கு காரணமே இந்த பிளாக் ஹோல்னு சொல்றாங்க. பிளாக் ஹோலுக்குள்ள இருந்து தான் சின்ன ஒரு மாலிகுலா பூமி வெளியே வந்து அதுக்கு பிறகுதான் பரிணாம வளர்ச்சி ஒவ்வொரு உயிரினமும் அடைஞ்சிருக்கணும் கூட ஒரு சில ஆய்வாளர்கள் இப்ப இருக்க தீர்க்கமா சொல்றாங்க. மூணாவது விஷயம் ரொம்ப பெரிய விஷயங்க. எனக்கு தெரிஞ்ச ஃபியூச்சர்ல இது சம்பந்தமா மிகப்பெரிய ஆய்வுகள் முன்னெடுக்கப்படலாம். அது மட்டும் இல்ல, நிறைய ஹாலிவுட் படங்கள்ல இது சம்பந்தமான காட்சிகள் கூட வந்திருக்கு. அவ்வளோ ஏன் நம்ம சயின்டிஃபிக் டைரக்டர் இருக்கார் பாருங்க, கிறிஸ்டோபர் நோலன், அவரோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான செக்மெண்டா கூட இந்த மூணாவது விஷயம் அமையுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரபஞ்சத்தோட நுழைவு வாயில் தான் இந்த பிளாக் ஹோல்னு சொல்லப்பட்டு இருக்கு. அதாவது நாம இப்ப இருக்கிற பிரபஞ்சத்துல இருந்து இன்னொரு பிரபஞ்சத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த பிளாக் ஹோலை பயன்படுத்தி போகலாம். ஒன்ஸ் நீங்க உள்ள போயிட்டீங்க அப்படின்னா ஒரு பிரபஞ்சத்தை மேபி அடையலாம். ஆனா அது வாய்ப்பு இல்லை, அது நானே சொல்லிட்டேன். ஆனா ஈவெண்ட் ஹொரைசானை தாண்டறப்பவே நீங்க பொடி ஆயிடுவீங்க மொத்தமாவே. அதுக்கப்புறம் தொடர்ந்து போய் டிராவல் பண்ண முடியும். அந்த ஒரு விஷயம் இருக்கு. இருந்தாலும் தியரி தானே பார்த்துடலாம். நீங்க இன்னொரு பிரபஞ்சத்தை தேடி இந்த பயணம் மேற்கொள்றப்ப அந்த பிரபஞ்சத்தை அடைஞ்சதுக்கு பிறகு அந்த குறிப்பிட்ட பிரபஞ்சத்திலே ஒரு Black Hole இருக்கணும். அப்பதான் அங்கிருந்து ஒண்ணு நீங்க இங்க வர முடியும், இல்லைன்னா இன்னொரு பிரபஞ்சத்துக்கு போக முடியும். கொஞ்சம் தலை சுத்துதுல, ஆனா வீடியோ கொஞ்சம் பொறுமையா நீங்களே ரீவைண்ட் பண்ணி பாருங்க, அப்பதான் உங்களுக்கே புரிதல் கிடைக்கும். ஆனா ரொம்ப ஈஸியான கான்செப்ட் தான் மக்களை, புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. நான் உங்ககிட்ட சொன்னது வெறும் மூன்று கூற்றுகள் மட்டும்தான். இதை தாண்டி மூவாயிரம் கூற்றுகள் இருக்கு. அதுவும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஒன்று ஒன்றும்.
செம இன்ட்ரெஸ்டிங்கான தொகுப்பாக இருந்துச்சுல. இதுதாங்க Black Hole. இது போல நிறைய black holes இருக்குன்றதான் ஆய்வாளர்கள் மத்தியில் பெரிய நம்பிக்கையாக இருந்துட்டு இருக்கு. இந்த பிளாக் ஹோல்ஸை பற்றி நாம தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு இது வரைக்கும் அறிவியல் உலகத்தில் விண்வெளி அறிவியல் சார்ந்த விடை தெரியாத பல கேள்விகளுக்கும் விடை தெரிஞ்சிடும். ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. வர்ற ஆறாம் தேதி, இந்த மாதம் வர்ற ஆறாம் தேதி மிக முக்கியமான நாளுங்க. இந்த ஆதித்யா எல் ஒன் மிஷன் இருக்குல்ல, அதில் அல்டிமேட் ஸ்டேஜை நம்ம எட்ட போகிற நாள் இது. ஏன்னா இந்த நாளில் தான் ஆதித்யா எல் ஒன் மிஷனோட ஃபைனல் மேனுவர் நடக்க போகுது. It means இந்த தூரத்தை ஸ்ட்ரெச் பண்ணிட்டு வரோம் பார்த்தீங்கன்னா அதிகமாக, இதோட கடைசி மேனுவர் ஆறாம் தேதி தான் நடக்குது.
எனக்கு தெரிஞ்சு நாலு மணிக்கு இதை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இந்த எல் ஒன் பாயிண்ட் இருக்குல்ல, அதை நம்ம விண்கலம் அடைஞ்சு முடிஞ்சிடும். ஸோ மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குரிய நாள் தான் ஆறாம் தேதி. ஸ்டே டியூன்ட், எல்லாரும் காத்துக்கிட்டு இருங்க. அன்னைக்கு நம்ம ISRO பண்ணுற இந்த தரமான சாதனை இருக்குல்ல, இதை பற்றி டெடிக்கேட்டாக ஒரு வீடியோ உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.